ஓம் அனுமனே போற்றி ஓம் அஞ்சனை மைந்தனே போற்றி ஓம் அரங்காவலனே போற்றி ஓம் அவதார புருஷனே போற்றி ஓம் அறிஞனே போற்றி ஓம் அடக்க வடிவே போற்றி ஓம் அதிகாலை பிறந்தவனே போற்றி ஓம் அசோகவனம் எரித்தவனே போற்றி ஓம் அர்ஜுனக்கொடியில் நின்றவனே போற்றி ஓம் அமாவாசையில் பிறந்தாய் போற்றி ஓம் ஆனந்த வடிவே போற்றி ஓம் ஆரோக்கியம் தருபவனே போற்றி ஓம் இன்னல் பொடிப்பவனே போற்றி ஓம் இகபர சுகமளிப்பவனே போற்றி ஓம் இசை ஞானியே போற்றி ஓம் இறை வடிவே போற்றி ஓம் உப்பிலானே போற்றி ஓம் ஓங்கி வளர்ந்தோனே போற்றி ஓம் கதாயுதனே போற்றி ஓம் கலக்கம் தீர்ப்பவனே போற்றி கலங்கமில்லாதவனே போற்றி ஓம் கர்மயோகியே போற்றி ஓம் கட்டற்பவனே போற்றி ஓம் கம்பத்தருபவனே போற்றி ஓம் கடல் தாவியவனே போற்றி ஓம் கரை சேர்ப்பவனே போற்றி ஓம் கீதாபாஷனே போற்றி ஓம் கீர்த்தியளிப்பவனே போற்றி ஓம் குப்பிய கரனே போற்றி ஓம் குறுகி நீண்டவனே போற்றி ஓம் குழப்பம் தீர்ப்பாய் போற்றி ஓம் கௌண்டன்ய கோத்திரனே போற்றி ஓம் சிரஞ்சீவி ஆனவனே போற்றி ஓம் சலியாத மனம் படைத்தாய் போற்றி ஓம் சஞ்சலம் தீர்ப்பாய் போற்றி ஓம் சிரஞ்சீவி குணந்தவனே போற்றி ஓம் சிந்தூரம் ஏற்பவனே போற்றி ஓம் சீதாராம சேவகனே போற்றி ஓம் சூராதி சூரனே போற்றி ஓம் சுக்ரீவ காவலனே போற்றி சொல்லின் செல்வனே போற்றி ஓம் சூரியனின் சீரனே போற்றி ஓம் சொல்வாதவனே போற்றி சோகநாசகனே போற்றி தவயோகியே போற்றி தத்துவ ஞானியே போற்றி ஓம் தைரன்ன பிரியனே போற்றி ஓம் துளசியில் மகிழ்வோனே போற்றி ஓம் ஈதழிப்பவனே போற்றி ஓம் தீயும் சுடானே போற்றி రహరినవనే ఓం నారద ఓం నుడిల్ పోం ను ఓం పోం వాల్వే వాళ్ి ఓం పండితనే ఓం పంచముఖనే ఓం భక్తి వడివనే ఓం భక్త రక్షనే ఓం భరదనే కాతవనే పోట్ి ఓం భక్త రామదాసరానవనే పో பருதியைப் பிடித்தவனே போற்றி ஓம் பயமறியாதவனே போற்றி ஓம் பகையை அழிப்பவனே போற்றி ஓம் பவழமல்லி பிரியனே போற்றி ஓம் பிரம்மச்சாரியே போற்றி ஓம் பீமசோதரனே போற்றி ஓம் புலனை வென்றவனே போற்றி ஓம் புகழ் சேர்ப்பவனே போற்றி ஓம் புண்ணியனே போற்றி ஓம் கொட்டிட மகிழ்பவனே போற்றி ஓம் மதிமந்திரியே போற்றி ஓம் மனோவேகனே போற்றி ஓம் மாவீரனே போற்றி ஓம் மாருதியே போற்றி ஓம் மார்கழியில் பிறந்தவனே போற்றி ஓம் மனம் கூட்டுவிப்பவனே போற்றி ஓம் மூல நட்சத்திரனே போற்றி ஓம் முப்பில்லாதவனே போற்றி ஓம் ராமதாசனே போற்றி ஓம் ராமநாம பிரியனே போற்றி ராம தூதனே போற்றி ஓம் சோதரனே போற்றி ஓம் ராமபக்தரை காப்பவனே போற்றி ஓம் ராமனுயிர் காத்தவனே போற்றி ஓம் ராமனை அணிந்தவனே போற்றி ஓம் ராமஜயம் அறிவித்தவனே போற்றி ஓம் ராமாயண நாயகனே போற்றி ஓம் ராமாயண பிரியனே போற்றி ஓம் ராகவன் கண்மணியே போற்றி ஓம் ருத்ர வடிவனே போற்றி ஓம் லட்சிய காத்தவனே போற்றி ஓம் லங்கா தகனனே போற்றி லங்காவை வென்றவனே போற்றி ஓம் வஜ்ரதேகனே போற்றி ஓம் வாயுகுமாரனே போற்றி ஓம் வடைமாலை பிரியனே போற்றி ஓம் வணங்குவோரின் வாழ்வே போற்றி ஓம் விஷ்ணு ஸ்வரூபனே போற்றி ஓம் விளையாடும் வானரனே போற்றி ஓம் விஸ்வரூபனே போற்றி ஓம் வியாசராஜருக்கு அருளியவனே போற்றி ஓம் வித்தை அருள்பவனே போற்றி ஓம் வைராக்கிய மூர்த்தியே போற்றி ஓம் வைகுண்டம் விரும்பாதவனே போற்றி ஓம் வெண்ணை உகந்தவனே போற்றி ஓம் வெற்றிலை மாலை ஏற்பவனே போற்றி ஓம் வெற்றி அளிப்பவனே போற்றி ஸ்ரீ ஆஞ்சநேயர் போற்றி போற்றி